Hi friends, welcome to Arusuvai samayal Sandhiya's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் குயிக்காக ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம பருப்பு இல்லாமல் idli sambar எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ idli sambar செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையுமே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் பார்த்தோம்னா மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மூணு பெரிய தக்காளியும் வந்து நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஆனியன் டொமேட்டோ ரெண்டுமே பார்த்தோம்னா ஈக்குவல் இதில் வந்து எடுத்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய், ஆறு பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்னது சாம்பார் தான் வைக்க போகிறோம். ஸோ சாம்பார் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா தாராளமாக விட்டுக்கலாம். ஸோ தண்ணியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பருப்பு இல்லாமல் idli sambar வந்து குயிக்காக ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து நம்ம செஞ்சிடலாம். ஸோ இது வந்து விசில் போட்டு நாலு விசில் வரைக்கும் விட்டுறலாம். ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா ஆனியன் டொமேட்டோலாம் நல்லா வெந்திருக்கு. இதை நீங்கள் தண்ணியை மட்டும் எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கவும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி மத்து வச்சு கடையவும் செஞ்சுக்கலாம். ஸோ மத்து வச்சு நல்லா கடைஞ்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கடாயை வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வாசனைக்காக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குக்கரை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து லைட்டாக கொதி வரணும். கொதி வர ஆரம்பித்ததும் நம்ம இட்லி மாவு வந்து நம்ம வீட்டில் ஆட்டி வச்சுருக்க இட்லி மாவு வந்து ஒரு கரண்டி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொதிக்கிறப்ப ஆட் பண்ணிங்கன்னா கட்டிப்படாது. ஸோ ஆட் பண்ணியுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இட்லி மாவுக்கு பதிலாக கடலை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் கொதி வர ஸ்டேஜில் நம்ம தாளித்து வச்சுருந்த தாளிப்பையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும்.
ஸோ கொதித்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். ஸோ சூப்பராக idli sambar வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குயிக்காக ஒரு டென் மினிட்ஸில் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து ஆனியன் டொமேட்டோ வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா ஈஸியாக நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே தாளிச்சிட்டு நம்ம இறக்கிடலாம். இட்லி தோசையோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்தோம்னா சாம்பார் டேஸ்ட்லேயே வந்து நமக்கு லைட்டாக கிடைக்கும். ரோட் சைடில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.